திருப்பாவை மார்கழி நான்காம் நாள். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழிய தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். பொருள்: மழைக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய வருண பகவானே, நாங்கள் சொல்வதை கேட்பாயாக. நீர் உன்னிடம் ஒரு சொட்டு நீரை கூட வைத்துக் கொள்ளாதே. கடல் நீரை முழுவதுமாக முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாக விளங்கக்கூடிய கண்ணபிரானின் நிறம் போல கருத்து வலிமையான தோள்களை உடைய பத்மநாபன் கையிலுள்ள பிரகாசமான சக்கரத்தைப் போல மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல இடியினை ஒலி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சாரங்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளைப் போல மழையை பொழிவாயாக. அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வோடு வாழ்வோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடைய செய்வாயாக. திருவெம்பாவை மார்கழி நான்காம் நாள். ஒன்னித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தன்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக் கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்றவமே காலத்தைப் போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடிக் கசிந்து உள்ளம் உன்னிக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோரெம்பாவாய். பொருள்: உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணும் அவளை எழுப்ப வந்திருக்கும் பெண்களும் உரையாடுவதைப் போல இப்பாடல் அமைந்துள்ளது.
ஒளி சிந்தும் முத்துகளைப் போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்ற வினாவினை கேட்கும் பெண்களிடம் உறங்கிய பெண், அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளி போல பேசும் இனிய சொற்களை உடைய எல்லா தோழியர்களும் வந்து விட்டார்களா என்றாள். எழுப்ப வந்தவர்களோ, அடியே, உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும். அதன் பின்பு எண்ணிக்கையை சொல்கிறோம். நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் இனிய வேலை இது. இந்த நேரத்தை வீணடித்து அவர்களை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? ஆகவே நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார். நீ எதிர்பார்க்கும் அளவு இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கு என்று கேலி செய்தனர். இவ்வாறு பாடல் முடிகிறது.